கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி 2025 ஞாயற்றுக்கிழமை 5ஆம் தேதி, மேஷம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் செயல்களில் தெளிவும் உறுதியும் இருக்க வேண்டும். தொழில் சார்ந்த வேலைகளில் புதிய வாய்ப்புகள் தோன்றும். உங்களின் தன்னம்பிக்கையால் அனைத்து சவால்களையும் வெற்றிகரமாக எதிர்கொள்ள முடியும். குடும்பத்தில் முக்கியமான பேச்சுவார்த்தைகள் நடக்கலாம், அதில் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது நல்லது. குழந்தைகள் தொடர்பான சந்தோஷமான செய்தி கிடைக்கலாம். உங்கள் உடல்நிலையை கவனிக்கவும், நீர்ச்சத்து நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்வது நல்லது. நண்பர்களின் ஆலோசனைகளை கவனமாக ஏற்கவும். பணியிடத்தில் புதிய யுக்திகளை முயற்சிக்கவும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சவால்களால் நிறைந்ததாக இருக்கும், ஆனால் உங்கள் பொறுமையும் திட்டமிடலும் அதை சமாளிக்க உதவும். தொழிலில் ஏற்பட்ட தடைகளை சமாளிக்க புதிய வழிகளை முயற்சிக்கலாம். குடும்பத்தில் ஒற்றுமை நிலைநாட்ட சில தியாகங்களை செய்ய வேண்டியிருக்கலாம். மாலையிலிருந்து நேரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தியானம் அல்லது யோகா மூலம் மன அமைதியை பெறலாம். பேச்சில் நேர்மையுடன் இருப்பது நல்லது. செலவுகளை கட்டுப்படுத்துதல் அவசியம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த சிறந்த நாள். பணியிடத்தில் உங்களை நிரூபிக்கும் வாய்ப்புகள் வரும். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் அனைவரிடமும் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். வழக்கமான உடற்பயிற்சியை தொடருங்கள். பணமாட்டத்தில் உயர்வு கிடைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. முக்கிய முடிவுகளை தள்ளிப் போட வேண்டாம். நண்பர்கள் வழங்கும் ஆதரவை மதியுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எதிர்பார்த்த பலன்களை அடைய முடியும். தொழிலில் புதிய வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். குடும்ப உறவுகளில் மனசாட்சி நிலைமையை கொண்டுவர சிறு முயற்சிகள் தேவையானவை. மாலை நேரம் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக கழிக்க திட்டமிடவும். ஆரோக்கியம் சீராக இருக்கும். நீரிழிவு பிரச்சனை உள்ளவர்கள் எச்சரிக்கையாக இருங்கள். வீட்டு உபயோகத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்க சற்றே அதிக செலவு ஆகலாம். நண்பர்களின் ஆதரவு தேவைப்படும் சூழ்நிலை வரும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்கள் தனித்திறமையை வெளிக்கொண்டு வரும். தொழிலில் உங்களின் முயற்சிகள் வெற்றியாகும். பெரியவர்களின் ஆலோசனைகளில் நம்பிக்கை வைத்து செயல்படுங்கள். குழந்தைகளின் செயல்பாடுகளில் மகிழ்ச்சி கிடைக்கும். உடல் நலத்தில் சிறு கவனம் தேவை. நேரத்தில் உணவுகளை எடுத்துக்கொள்வது முக்கியம். அதிக ஆற்றலை தேவைப்படுத்தும் வேலைகளில் ஈடுபடாதீர்கள். ராசி நண்பர்களே, குடும்ப உறுப்பினர்களின் ஆலோசனைகளை மதியுங்கள். கன்னி ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தொழிலில் முன்னேற்றம் காணும் நாள். உங்கள் திட்டங்களில் மாற்றம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கலாம். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியான தருணங்களை வழங்கும். ஆரோக்கியத்தில் சிறு பிரச்சனைகள் வரலாம். சரியான நேரத்தில் மருத்துவரை அணுகுவது நல்லது.
பிள்ளைகளின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றம் காணப்படும். அனுபவங்களை பகிர்வதில் தயங்காதீர்கள். பணியிடத்தில் சாதகமான சூழல் உருவாகும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்கள் செல்வாக்கை உயர்த்தும். தொழிலில் உங்கள் முயற்சிகள் வெற்றியைக் கண்டு மகிழ்ச்சியடைவீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். பிரியமானவர்களின் ஆதரவை பெறும் நாள். உங்கள் சொத்துக்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள கவனம் செலுத்துங்கள். நண்பர்களுடன் சந்தோஷமான தருணங்கள் பரிமாறவும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள நேரம் கிடைக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, திடீர் சவால்கள் உங்களின் மனநிலையை பாதிக்கக்கூடும். ஆனாலும் உங்கள் திறமைகள் அதை சமாளிக்க உதவும். தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றியடையும். பணவரவில் முன்னேற்றம் காணப்படும். குடும்ப உறவுகளில் சிறு மனக்கசப்புகள் ஏற்படலாம். பேசுவதில் கவனமாக இருக்கவும். முக்கிய செயல்களில் ஈடுபடுவதற்கு நேரத்தை சரியாக திட்டமிடுங்கள். உங்களின் முடிவுகளில் உறுதியாக இருங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களின் முயற்சிகளில் சாதகமான முன்னேற்றத்தை காணலாம். குடும்ப உறவுகளில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிலவும். தொழிலில் உங்கள் சிந்தனை திறமைகளை பயன்படுத்தி வெற்றியை அடையலாம். ஆன்மீக ஆர்வம் கூடும். புதிய தொழில் வாய்ப்புகளை ஆராய சிறந்த நாள். தொழிலில் புதிய யுக்திகளை முயற்சிக்கவும். ஆரோக்கியத்தில் சிறு கவனம் தேவை. மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெற சாத்தியமான நாள். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியான தருணங்கள் அதிகரிக்கும். தொழிலில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். வணிகத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். பயணங்களால் புதிய அனுபவங்களை பெறுவீர்கள். பெரியவர்களின் ஆலோசனைகளை கேட்டு செயல்படுங்கள். செயல்படுவதில் செறிவு தேவை. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் முயற்சிகளில் வெற்றியடைய சிறந்த நாள். புதிய முதலீடுகளை பரிசீலிக்கலாம். குடும்ப உறவுகளில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிலவும். பணியிடத்தில் உங்கள் திறமைகளுக்கு முக்கியத்துவம் கிடைக்கும். புதிய நண்பர்கள் உதவியாக இருப்பர். ஆரோக்கியத்தில் சீராக இருக்க உடற்பயிற்சியை கடைபிடிக்கவும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சவால்களை சந்திக்கும் நேரமாக இருக்கும். உங்கள் முயற்சிகளில் வெற்றியை பெற பொறுமையும் ஆற்றலையும் கொண்டிருங்கள். தொழிலில் முக்கியமான முடிவுகளை எடுக்கும்போது கவனமாக இருங்கள். குடும்பத்தில் சில முக்கியமான நேரங்களில் உங்கள் பங்களிப்பை வழங்க வேண்டிய அவசியம் வரும். மன அழுத்தத்தை தவிர்க்க தியானம் செய்வது நல்லது. உங்கள் செயல்பாடுகளை ஆரோக்கியமாக மேற்கொள்ளுங்கள். நன்றி.